அதாவது ஒரு இயக்குனர் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்து தான் தன் இருப்பை காட்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் படங்கள் ஏதும் இல்லாமல் அதற்கு முந்தைய படங்கள்லாம் தோல்வி அடைந்து வேற எந்த தயாரிப்பாலும் படம் பண்ண வராமல் அப்படியே ஒரு படம் பண்ணா கூட அதை ரிலீஸ் பண்ணாமல் இருக்கும்போது தான் இருப்பை காட்டிக் கொள்வதற்காக ஒரு சில இயக்கங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஆடியோ லான்ச்சுக்கு வருவாங்க, கான்ட்ரவர்சி ஏதோ பேசிக்குவாங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளை மக்கள் மறக்காமல் இருப்பாங்க, ரசிகர்கள் மறக்காம இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் அதை தொடர்ந்து வேலையாகவே செய்து கொண்டிருப்பவர் தான் mysskin அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவருடைய நடவடிக்கைகள் செய்கைகள் இருக்கும். ஏன்னா மிஸ்கினோட கடைசி படம் அப்படின்னா வந்து ரிலீஸ் ஆன படம் சைக்கோ, ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ அஞ்சு வருடம் ஆகி இப்போ கூட ஒரு படம் கூட அவர் இயக்கத்தில் இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஸோ அவர் எடுத்த பிசாசு டூ படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாமல் ரெண்டு வருஷத்துக்கு மேலே அப்படியே முடங்கி கிடக்குது. இப்போ இந்த நேரத்தில் mysskin அவர்கள் கிடைக்கிற மேடைகள் எல்லாம் தன்னை மதித்து சீஃப் கெஸ்ட்டாக வாங்கன்னு ஆடியோ லான்ச்சுக்கு யாரெல்லாம் கூப்பிட்றாங்களோ அந்த படத்தோட ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட நாகரிகம்னா என்னன்னே தெரியாமல் காட்டுமிராண்டித்தனமாக கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுறத வந்து தொன்று தொட்டு வச்சிருக்காரு. அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிக்காத நடிகர்கள் அல்லது அவருக்கு கால்ஷீட் தராத நடிகர்களை பற்றி சும்மா வாய்க்கு வந்தபடி கண்டமேனிக்கு உளறுவார். இப்போ அதன் உச்சமாக பார்த்தீங்கன்னா சொல்லத்தகாத பெண் சம்பந்தமான பல கெட்ட வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப ஓப்பனாகவே பத்திரிகையாளர் முன்னிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேசுவார். இப்போ கூட ranjith இயக்கத்தில் இப்போ கூட pa ranjith அவருடைய நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் சார்பாக தயாரிச்சுக்க ஒரு படம் பாட்டில் ராதா, அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு கலந்துக்கிட்ட mysskin அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து கெட்ட வார்த்தையில சொல்லிகிட்டே இருந்தார். ஆனால் அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் இருந்தாங்க, பத்திரிகையாளர்லாம் இருந்தாங்க. பத்திரிகையாளர் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பொங்குவாங்க. ஆனால் mysskin அவர்கள் தொடர்ந்து கெட்ட வார்த்தைகளை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு. ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் பேசுறாரு, ஏகப்பட்ட கெட்ட வார்த்தைகள். இது வரைக்கும் mysskin பேசுனதுலேயே இதுதான் அதிகபட்ச கெட்ட வார்த்தைகள் மேடையில் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தைகள். ஆனால் பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு கண்டனம் தெரிவித்து பாதியிலேயே வெளியேறாம அல்லது அங்கேயே மிஸ்கினை கண்டிக்காம அதை கை தட்டி கை கொட்டி வேடிக்கையாக பார்த்துட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் அதற்கு vetrimaaran, pa ranjith, அப்புறம் பா அமீர் போன்ற சமூகத்தில் நல்ல கருத்துக்களை படமாக எடுக்கணும்னு நினைக்கிற இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை கை கட்டி வந்து வேடிக்கை பார்த்தாங்க அப்படின்னு சொல்றதை விட அதை வந்து கைதட்டி ஆமோதிச்சாங்க, பாராட்டுற மாதிரி பயங்கரமா சிரிச்சுக்கிட்டாங்க. ஸோ இதை பார்க்கும்போது தான் சமூக ஆர்வலர்கள்லாம் ரொம்பவே காண்டாயிட்டாங்க. அதாவது mysskin பேசுறதை நிச்சயமா பத்திரிகை கண்டித்து அதுலேருந்து வெளியேறிக்கணும், இல்லை தயாரிப்பாளர் பா ரஞ்சித்துக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சுக்கணும், இல்லை அந்த படத்தோட பிஆர்ஓக்கு வந்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சுக்கணும். ஆனால் எதுவுமே பண்ணாமல் பார்த்தீங்கன்னா mysskin பேசுறதே பேசிட்டு அதை வந்து ஜாலியாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இது வந்து மிக கொடூரமான கேவலமான ஒரு வேலை அப்படிங்கிறதா உண்மை. எந்த அளவுக்கு mysskin இப்படி கெட்ட வார்த்தைகளை பேசினாரோ அதை விட ஒரு கேவலமான விஷயம் பத்திரிகைகள் அதை பொறுத்து கொண்டு எதுவுமே கண்டிக்காம விட்டது தான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இதற்கு இனிமேலாவது மிஸ்கினுக்கு வந்து யாராவது பூனைக்கு மணிகட்டுற வேலையை பார்ப்பாங்களா இல்லையா என்று.